ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சதும் மிளகா போட்டுக்கணும். மிளகா பொரிஞ்சதும் வரமிளகா ஒன்று போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பூண்டு ஒரு பத்து பல் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அவரைக்காய் வந்து அள்ளி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதும் அவரைக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், தொக்கு மாதிரி வரும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்த உடனே எடுத்து பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்துட்டு கிண்டி விடுங்க. நான் தண்ணி சு சுண்டவே இல்லை. தண்ணி நல்லா சுண்ட உடனே இறக்கி வச்சுருங்க. அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இந்த அவரைக்காய் பொரியல் வந்து ரொம்ப நல்லதுங்க. நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதால வந்து மலச்சிக்கலை வந்து போக்குது. இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து எடுத்துக்கோங்க. ப்ரெக்னன்சி லேடிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குறப்பிரசவத்தில் வந்து குழந்தை வந்து பிறக்காமல் இருக்கிறதுக்காக தடுக்குது. ரத்த ரத்த சிவப்பணுக்களை வந்து அதிகரிக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க, கொடுங்க. இதுலேயே நிறையா வகை இருக்குங்க. கொடி அவரை, செடி அவரை அப்படின்ட்டு நிறையா இருக்குது. கொடி அவரை வந்து சீசன் டைமில் தான் வந்து காய்க்கும். அதே செடி அவரை வந்து எனி சீசன்லேயும் வந்து காய்க்கும். உங்களுக்கு ந நர்சரியில் வந்து செடி அவரை வந்து கிடைக்கும். அதை வந்து வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. உங்களுக்கு உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னா அவரைக்காய் வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. நான் தண்ணி சுண்டலை ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சுண்ட உடனே எடுத்து போட்டு சாப்பிடுங்க. உங்களுக்கு உடல் எடையை குறைக்கணும்னா வந்து அடிக்கடி வந்து அவரைக்காய் வந்து சேர்த்துக்கோங்க.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவரைக்காயிலே வந்து நிறைய டிஷ் பண்ணலாம். புளிக்குழம்பு, பொரிச்ச குழம்பு, சாம்பார், உங்களுக்கு பிடிச்சமான ஐட்டம் நிறையா வந்து பண்ணலாம். அவரைக்காய் வந்து பொடியாக கூட கட் பண்ணி மிளகா போட்டு பொரியல் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து சுவை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஏன் பெருசு பெருசாக அரிஞ்சு போட்டிருக்கோம் அப்படின்னா, இப்படி சா சாப்பிடும்போது வாயில் கடிக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த இப்படி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து தண்ணி இருக்காது, ஆயில் தான் வந்து மிதக்கும். இப்படி இறக்கி சாப் செஞ்சு சாப்பிடும்போது நீங்கள் சாதத்துலேயும் வந்து சாப் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்யும் போதே உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்டியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.